சீரிய பணியிலே ஈடுபடக்கூடிய திரு துரைசாமி அவர்கள், சாந்தி துரைசாமி அவர்கள் தமிழ் இலக்கிய பரப்பிலே என்றும் இடம்பெறுவார்கள். தமிழ் அவர்களை அந்த விதத்திலே கொண்டு சொல்லும். 3000 ஆண்டுகளுக்கு முன்பா, 7வது நூற்றாண்டிலா, பின்னரா என்று அறியப்படாத திருமூலன் தன் வாழ்க்கையை துவக்குகையிலே சொன்னான், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று. தன்னுடைய உரையிலே சாந்தி துரைசாமி அவர்கள் சொன்னார்கள், தமிழை வளர்ப்பதற்கு என்றும் நாங்கள் முன்னிற்போம் என்று. தமிழ் அப்படிப்பட்டவர்களை தனக்காக காலந்தோறும் உருவாக்கும். கம்பன் சொல்வான், நீண்ட தமிழால் நேமியன் உலகளந்தான் என்று சொல்வான். அகத்தியன் அப்படி தமிழை வளர்த்தான் என்று. அப்பேற்பட்ட உலகத்தின் உன்னதமான மொழிகளில் ஒன்றான இந்த மொழியில் ஆகச்சிறந்த எழுத்தாளர்களை தேர்வு செய்து இந்த விருது வழங்கும் விழா நடைபெறும்.